காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. 3 பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் மாநகராட்சி அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை போலீசார் தண்ணீர் பீரங்கி மூலம் தண்ணீர் பீச்சடித்து அப்புறப்படுத்த முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவனந்தபுரம் மாநகராட்சியில் சாலைகளில் தண்ணீர் தேங்குவது உட்பட பல பிரச்சனைகள் இருப்பதாக குற்றம் சாட்டிய பாஜகவினர் திருவனந்தபுரம் மாநகராட்சி மேயர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க மாநிலம் கேஷியரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வாக்குச்சாவடி முகவர்கள் வாக்குச்சாவடிக்குள் அனுமதிக்கப்படவில்லை என்று மேதினிபூர் தொகுதி பாஜக வேட்பாளர் அக்னிமித்ராபால் குற்றம் சாட்டினார். மேற்கு வங்க போலீசாரை ஏன் வாக்குச்சாவடிக்குள் வர விடுகிறீர்கள் என்று அவர் அங்கிருந்த மத்திய படை வீரர்களுடன் வாக்குவாதம் செய்தார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
वो खड़ा क्यों था? क्यों दरवाजे के पास खड़ा है? ठीक तरह से करिए। बंगाल का पुलिस अंदर क्यों रहेगा? करे फिर बंगाल का पुलिस अंदर क्यों रहेगा?
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. 3 பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.